கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் மார்கழி தெப்போற்சவம் கொடியேற்றம். இன்று பெருமாள் தாயார் கொடிமரம் அருகே எழுந்துள்ள பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரம் ஒலிக்க நாதஸ்வர மேளதாளம் முழங்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து கருடாழ்வார் சின்னம் வரையப்பட்ட கொடி ஏற்றி வைக்கப்பட்டு கொடிமரத்திற்கும் பெருமாள் மற்றும் தாயாருக்கும் அலங்கார தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கொடியேற்றத்தை தொடர்ந்து தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும். விழாவின் முக்கிய நிகழ்வாக நான்காம் நாளான இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை பிரசித்தி பெற்ற கல்கருட சேவையும் ஸ்ரீ பெருமாள் கருட வாகனத்திலும் தாயார் அன்னப்பட்சி வாகனத்திலும் ஓலை சப்பரம் திருவீதி உலா நடைபெறுகிறது. தொடர்ந்து எட்டாம் நாளான முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியும், ஒன்பதாம் நாளான முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை தெப்ப உற்சவமும், பத்தாம் நாளான ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை சப்தாவர்ணமும், நிறைவாக பதினொன்றாம் நாளான இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை விடையாற்றியுடன் இவ்வாண்டிற்கான மார்கழி தெப்ப உற்சவம் இனிதே நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் பிரபாகரன், கோவில் பட்டாச்சாரியார் கோபி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உபயதாரர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
விட்டவைக வீரதாக விஷ்ணு சக்கரதாலகம் சக்கரஸ்ய சக் அதைத் தொடர்ந்து துவஜச்சூர்ணிகா என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி, சுவாமி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெறும். நகர்நேந்தோ மகாபத்மஸ்து வாமதக சங்கஸ்ய
<laughs>